திமுக இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ற திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, மக்களோட பிரச்சனையை வந்துட்டு அந்த முகாம்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடைபெறக்கூடிய முகாம்ல பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தீர்வுலாம் காணப்படலாம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம விடுபட்ட மகளிருக்கான உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள்லாம் அந்த முகாம்ல தான் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. 4 வருடமா சால்வ் பண்ணாத இந்த ஒரு வருடத்துல சால்வ் பண்ணலாம்னு திமுக நினைக்கிறதா சார் மக்களோட பிரச்சனையை?
கண்டிப்பா சார். அதாவது இவங்க என்ன சொன்னாங்க, வந்த உடனே முதல் 5 கையெழுத்து வந்து நாங்க நிறைய பண்ணுவோம், இதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், நிறைய என்னென்னவோ சொன்னாங்க. இப்ப ஒரு வாக்குறுதியும் கூட செய்யலன்னு வச்சுங்களேன், 10% தான் செஞ்சிருக்கிறாங்க. வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றவே இல்லை. அப்போ உங்கள் தொகுதியில் ஒரு முதலமைச்சர்னு ஒரு திட்டம் ஒண்ணு சொன்னாரு. இது வரைக்கும் எங்கேயானு பாத்துருக்கோமா? உங்கள் தொகுதியில் ஒரு முதலமைச்சர் எங்கேயானு பாத்துருக்கோமா? பார்த்தது இல்ல. அப்ப அவரு எதை கொண்டு வந்து இங்க பண்ணிட்டு இருக்காரு? சரி, சொன்னா மக்களை கேட்டுப்பாங்க. அதாவது மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்னு நிறைய அறிவிச்சாரு. மாவட்டத்துக்கு மாவட்டம் இப்படியா அப்படியா நிறைய எதுவுமே நடக்கல. இப்போ இந்த தேவை வந்து அவருக்கு இப்ப இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், இது வந்து இதே இந்த உங்களுடன் ஸ்டாலின் முதல்வன் திட்டம்ல இவர் இதே நேரத்துல ஒன்றிணைவோம் வான்னு சொல்லி கட்சிக்காரங்களை வீடு விட அனுப்பியிருக்காரு. நீங்க நல்லா பாக்கணும். இதே அதாவது ஒரே நேரத்துல அடுத்து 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 இன்னைக்கு 4 IAS officer தலைமையில வந்து குழு அரசாங்கத்தின் சாதனைகளை மக்களிடம் சொல்றது. சரி சார், நாங்க தான் 200க்கு 200 ஜெயிப்போன்றவங்க இப்ப எதுக்கு இவ்வளவு குழு அமைக்கிறீங்க? அவ்வளவு பயமா இருக்கா உள்ளுக்குள்ள ஜெயிக்க மாட்டோம்னு இத்தனை குழு? சரி, அந்த இவங்களுடைய குழு 2 குழுவை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். ஒன்றிணைவோம் வா அந்த திட்டத்துல இவங்க என்ன சொல்றாங்க, திமுக காரங்க போய் நீங்க பட்டா மாத்துறீங்களா, இதுவா அப்ளை பண்றீங்களா, அரசுல அந்த பட்டா மாத்துறதுக்கு நிலம் இதுக்கெல்லாம் அப்ளை பண்றீங்களா, உங்களுக்கு 50% ஆஃபர் தருவோன்றாங்க சார். திமுக உறுப்பினர் ஆயிட்டா 50% ஆஃபர் எப்படி சார் வந்து அரசாங்கம் கொடுக்கும்? திமுக உறுப்பினர் ஆனா 50% ஆஃபர் அரசுக்கு கட்ட வேண்டிய பணத்துல எப்படி சார் கொடுப்பாங்க? எவ்வளவு மோசடியான ஒரு திட்டம். நீங்க தான் ஆல்ரெடி ஜெயிக்கிறதுக்கு இருக்கீங்களே, எதுக்கு மக்களை இவ்வளவு ஏமாத்துறீங்க? அன்னைக்கு ஒரு பெரியவர்கிட்ட போய் பாவம் அந்த மனுஷன், அவருக்கு என்ன புரியல நிலைமை, பாவம் வயதானவர், ஒரு ரெக்கார்டட் வாய்ஸை கொண்டு போய் இவங்களுடைய கட்சிக்காரங்க கொடுத்துட்டு முதல்வர் பேசுறாரு உங்கள்ட்டன்றாரு. அவரு ஐயா வணக்கம்லாம் சொல்றாரு, பாவம் ரெக்கார்டட் வாய்ஸுக்கு அது கூட தெரியல. இவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு நாங்க தான் காவல்னு சொல்றாங்கல்ல, அந்த பெரியவரை ஏமாத்துனீங்கல்ல, இவர் என்ன இவர் திட்டம் கொண்டு வந்திருக்காரு. சரி, இதுலயே இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இவர் இந்த திட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு இல்லையா, 2023ல ஒரு 2021ல தொகுதியில் முதலமைச்சர் போட்டார் திட்டம், 2023ல மக்களுடன் முதல்வர்னு அதே திட்டத்தை சொன்னாரு. இப்போ 2025ல உங்களுடன் ஸ்டாலின் அதே திட்டம் கொண்டு வந்து ஒரே திட்டம் 3 தடவை கொண்டு வந்திருக்காரு சார். அப்போ இவர் யாரை ஏமாத்துறாரு, யாரை ஏமாத்திட்டு இருக்காருங்க? இந்த திட்டம் வந்து மக்களிடம் சேர்ந்துருச்சுன்னா என்ன சேர்ந்துருச்சு? இவங்க வந்து வீடு ஒண்ணு காட்டினாங்க ஏழைகள் அப்படின்னு, பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கு வீடு, கையில இருக்கிற நகையெல்லாம் போட்டுருக்காங்க, 1000 ரூபாய் வாங்குறோம் மாசம்ன்றாங்க. சரி, இதுலயே இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, பஸ்ல நான் போறீங்களா ஃப்ரீ பஸ்ல? ஆமா, அது ஸ்டாலின் பஸ், அது ஸ்டாலின் பஸ்ஸா முதல்வர் பஸ்? முதல்வர் பஸ்ன்னு சொல்லுங்க சார். குறைஞ்சபட்சம் முதல்வர் பஸ் சொல்லுங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட முதல்வரா இருக்கீங்க, ஒரு திட்டம் கொண்டு வந்தீங்க ஸ்டாலின் பஸ். அப்ப இது மக்களை எப்படி ஏமாத்தி இந்த திட்டத்தை கொண்டு போறாங்க? இன்னும் சொல்ல போனா உதயநிதி அவர்கள் பாஷையில கேட்டோம்னாக்க இவங்க அப்ப வீட்டுல இருந்து காசு கொண்டு வந்து இந்த பஸ்ஸை ஓட்டுறாங்களா? அரசு பஸ் சார், முதல்வர் திட்டம்னு சொல்லுங்க, அது என்ன ஸ்டாலின் திட்டம்? கலைஞர் அவர்கள் சொன்னார், இப்படியே போற போக்குல போனா இதை ஜெயா நாடுன்னு மாத்திருவாங்க, 2016 ஜெயிச்சு வந்தாங்கன்னா ஜெயா நாடு, ஏன்னா எல்லா திட்டத்துக்கும் ஜெயலலிதா பேர் வைக்கிறார்கள்னு சொன்னாரு. இவர் என்னத்துக்கு எல்லாத்துக்கும் இவங்க அப்பா பேரு, கலைஞர் அவர்கள் பேரு, தன்னோட பேரு எல்லாத்தையும் வச்சு எதுக்கு பண்றாங்க? அப்ப யாரை ஏமாத்திட்டு இருக்காங்க? இந்த திட்டம் எல்லாம் மக்களிடம் போய் ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து இவர்களுடைய முட்டாள்தனம். மக்கள் தெளிவா இருக்காங்க, மக்கள் தெளிவா இருக்காங்க. இவங்க பண்ற எல்லா திட்டங்களும் வெறும் மோசடிதான், எதுவுமே செய்யலை. கம்யூனிஸ்டே கூட அந்த கம்யூனிஸ்ட் கொடுத்துட்டாங்க, ஒண்ணுமே செய்யல அப்படின்னு.
ம்.
அப்புறம் இவங்க யாரை ஏமாத்தி என்ன பண்ண முடியும்
இல்ல. ஏற்கனவே 2 கோடிக்கு மேல உறுப்பினர் இருக்கான்னு பெருமையா சொல்லக்கூடிய திமுக இப்ப இந்த ஓரணியில் தமிழகம் மூலியமா பார்த்தீங்கன்னா 90 லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர் வந்து சேர்த்திருக்கோம் அப்படின்னு பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க சார். இது அவங்களுக்கு பிளஸ் தானே சார் அவங்களுக்கு திமுக பொறுத்த வரைக்கும்?
சார்? இவங்க உறுப்பினர் சேர்த்த லட்சணம் ஊருக்கே தெரியுமே சார். நாங்க ஆல்ரெடி கட்சியில தான் இருக்கோம், இப்ப திரும்பி சேர்த்திருக்காங்கன்றாங்க. இவங்களுடைய மாவட்ட செயலாளர், இவங்களுடைய வட்ட செயலாளர் தலைமை ஏமாத்துறாங்க. காணொலி வந்திருக்கு சார், ஒரு லேடி பேசுறாங்க, நாங்க எப்பவுமே திமுக தான் இருந்தாலும் இப்ப மறுபடியும் சேர்ந்திருக்கோம். வார்த்தையை கவனிக்கிறோம், இப்ப சேர்ந்திருக்கோம், இப்ப மறுபடியும் எங்களை சேர்த்திருக்காங்க, மறுபடியும் சேர்ந்திருக்கோம். அந்த ஒரு பெரிய ஒருத்தரோட காமெடி டைலாக் ஒண்ணு வரும். இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஆனா இதான் முதல் தடவை. அந்த மாதிரி இவங்க 2 கோடி உறுப்பினர் இருந்து மறுபடியும் 90 லட்சம் எதுல இருந்து சேர்த்திருக்காங்க சார்? 2 கோடி. சரி சார், ஒரு வீட்டுல போய் கேட்கிறாரு சார், பஸ் பயணம் எல்லாம் போறீங்களா? ஆ போறோம். 1000 ரூபாய் கிடைக்குதா? ஆ கிடைக்குது. உங்க ஓடிபி சொல்லுங்க. சரி, ஸ்டிக்கர் ஓட்டிட்டாங்க செவத்துல. இவர் இன்னில இருந்து திமுக உறுப்பினர். அந்த அம்மா எப்ப திமுக உறுப்பினர்? நீங்க என்ன ஃபார்ம் கையெழுத்து வாங்குனீங்க? Amazon ஐடி வரைக்கும் நீங்க வாங்குனீங்க. எதுக்கு வாங்குனீங்க? 90 லட்சம் உறுப்பினர் புதுசா சேர்க்கறதுக்கா? யார் யாருன்னே தெரியாம அவங்கள்ட்ட மக்கள் எல்லாம் போய் கொடுங்க கொடுங்கன்னு போனுக்கு வந்திருக்கு, உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், ஓடிபி கொடுங்க. ஓடிபி எதுக்கு சார் கொடுக்கணும்? ஆதார் நம்பர் இவங்க தான் சொன்னாங்க, ஆதார் நம்பர் சேஃப் இல்ல, மக்கள் அரசாங்கம் கேக்குது, ஐயோ அம்மானு சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்க சொன்னாங்க. இப்ப இவங்க எதுக்கு ஆதார் நம்பர்ல இருந்து வாங்குறாங்க? எல்லா நம்பரும் வாங்கியிருக்காங்க. Amazon நம்பர், ஜிபி, எதுக்கு சார் எல்லாத்தையும் வாங்கணும்? நீங்க உண்மையாவே தொண்டர்களை சேர்த்துருந்தீங்கன்னா மக்கள் சேர்த்தவங்களே திருப்பி சேர்க்கறது, நல்ல பணக்காரங்களை ஏழைங்களா காட்டுறது, இந்த திட்டம் போய் சேரணுங்கிறது. சரி, கட்சியில இல்லாதவங்க எல்லாம் கட்சியில சேர்க்கறதுங்கிறது. ஒரு வீட்டு வாசல ஸ்டிக்கர் ஒட்டினா அது வந்து கட்சிக்காரங்களாயிடுவாங்க சார். அவங்களுடைய டீட்டெயில், பேரு, நம்பர்லாம் எழுதி வாங்கிட்டீங்க. நாளைக்கு அதை வச்சு மெசேஜ் அனுப்புவீங்க, அவ்வளவுதான் முடியும். அதுக்கப்புறம் பணம் கட்டி பணம் கொடுப்பீங்க ஜிபேல. இந்த நம்பர்ல யார் பேருக்கெல்லாம் இருக்கும் ஜிபே அனுப்புவீங்களா? எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க? ஏற்கனவே 2 கோடி பேர் இருக்கீங்க, நீங்க எவ்வளவு ஓட்டு வாங்கினீங்க? 2 கோடி பேர் இருக்கிற இயக்கம் எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காங்க? போன எலெக்ஷன்ல அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் 1.5% தான், ரொம்ப தின் மார்ஜின். எவ்வளவு வாங்கினாங்க? இதெல்லாம் வந்து சும்மா இவங்க பேசிட்டு இருக்கலாம் சார். மக்களுக்கு தெரியும், நிதர்சனம் புரியும் மக்களுக்கு, இவங்களுக்கு புரியல. முதல்வரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம். கவலைப்படாங்க தலைவரே, நம்ம தான் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு ஏமாத்துறாங்க.